நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள், ரோகிணி முதல் பாதம், ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், 4 பாதங்களும் ரிஷபராசியில் அமைகின்றன. இது நாலாவது நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரம் சந்திர பகவானுடைய நட்சத்திரம். ஆனால் இந்த நட்சத்திரம் விழும் ராசி அப்படின்னு பார்க்கும்பொழுது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். இந்த ராகு கேது பெயர்ச்சி இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். ராகு பாருங்க, இப்போ ரோகிணி ரிஷபத்தில் இருக்குது, 1லேருந்து 4 பாதம் வரைக்கும். அப்போது 11ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். அதாவது 11ஆம் இடம் என்பது அற்புதமான இடம். எந்த ஒரு கிரகமும் 11ஆம் இடத்தில் இருந்தால் அற்புதமான பலனை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அதில் குறிப்பாக ராகு கேதுக்கள் 3, 6, 11 போய் அமர்ந்தால் சூப்பரான பலன்களை வாரி வழங்குவார்கள்னு சொல்லப்படுகிறது. அப்போ 11ஆம் இடத்து ராகு அட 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 சூப்பரான காலகட்டம். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த 18 மாத காலமும் உங்களுக்கு பொற்காலம், வசந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் காட்டில் மழை, நீங்கள் நினைக்கிறத சாதிப்பீங்க, நினைக்காததையும் தானாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பொருளாதார மேன்மை ஏற்படும். வெளிநாடு போய் சம்பாத்தியம் பண்ணுவீங்க, சம்பாத்தியம் ரெட்டிப்பு சம்பாத்தியம் இருக்கும். உள்நாட்டில் இருந்தால் சம்பாத்தியம் இருந்தாலும் வெளிநாடு போய் சம்பாத்தியம் பண்ணுவது என்பது ரெட்டிப்பு சம்பாத்தியம். அதுவும் 11ஆம் இடம் அளப்பரிய ஒரு பலன். கோடீஸ்வர யோகத்தை தரணும், குபேர சம்பத்தை தரணும்னு சொன்னால் எப்படி வெளிநாடு போய் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும். இல்லை உள்நாட்டிலே இருந்தாலும் கடைகண்ணி ஆரம்பித்து இன்னும் ஒரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணக்கூடிய ஒரு உதாரணமாக ஒரு 20 பேர் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி வச்சு நடத்துகிறீங்கன்னா இப்போ இந்த காலகட்டம் அது ஒரு 100 பேர் எம்ப்ளாயி இருக்கக்கூடிய ஒரு நிலை ஆகிடும். 100 பேருக்கு சம்பளம் கொடுப்பீங்க. அந்த அளவுக்கு உங்கள் நிறுவனம் வளர்ந்து விடும். அப்போ இன்புட் அதிகமாக இருந்தால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும் இல்லையா? அப்போ சம்பாத்தியம் அது அந்த அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும். இல்லை வெளிநாடு போய் அங்கே போய் தொழில் பண்ணுறீங்க, இல்லை உத்தியோகம் பண்ணுறீங்க, அதுவும் ரெட்டிப்பு வருமானம். ராகு எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் உள்நாட்டில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த 18 மாத காலமும் சூப்பருங்க. சில்வர் ஜூப்ளி, நினைக்கிறத சாதிக்க போகிறீங்க. வெற்றி ஒன்று தான் உங்களுக்கு இலக்காக அமையப்போகிறது. அப்போ நல்ல காசு பணம் இருக்குது, கோடீஸ்வர யோகம்னு சொன்னால் அப்போ என்ன பண்ணுவீங்க? சொத்து பத்து வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். கார், பங்களா, லக்ஸூரி லைஃப் இதெல்லாம் கண்டிப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக அமையும். ஏன்னா இப்போ ராகு வந்து அங்கிருந்து 3, 11 பார்வை. அப்போ 3, 11 பார்வை ராசியை பார்க்குறார், 9ஆம் இடத்தை பார்க்குறார். இப்போ 9ஆம் இடத்தை பார்க்கும்போது இப்போ வெளிநாடு போகிறவங்களுக்கு தாராளமாக போகலாம் அப்படிங்கிற ஒரு நிலை. இல்லை இருக்கிறது நீங்கள் ஆன்மீக பயணமாக வெளிநாடு வெளி மாநிலம் போயிட்டு வரக்கூடிய ஒரு ஏற்பாட்டினை இந்த ராகு பகவான் ஏற்படுத்தி தருவார். உங்களுக்கு இந்த 18 மாத காலமும் இந்த ரிஷபராசியில் பிறந்த ரோகிணி நட்சத்திரம் முதல் பாதத்திலிருந்து 4 பாதத்து வரை பிறந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. இப்போது கேதுவை பற்றி பார்க்கலாம். What about Ketu? Ketu 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடத்துல கேது இருக்கிறது ஒரே ஒரு ப்ளஸ்ஸுங்க. பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக இருக்கும். வெளிநாடு போய் அனுப்பி, இங்கே உள்நாட்டில் படித்தாலும் சரி, வெளிநாடு போய் அனுப்பி படித்தாலும் சரி, இந்த உயர்கல்வி மிக பிரமாதமாக படிப்பாங்க. மற்றபடி 5ஆம் இடம் என்பது இருக்கிற இடத்த சுருக்குவார் அவர். 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். குலதெய்வ வழிபாட்டால் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும். மற்றபடி பூர்வீகத்தில் ஏதாவது சொத்து பத்து இருக்கும், அந்த சொத்து பத்தில் இப்போ பிரச்சனைகள் வரும். இது நாள் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ திடீர்னு பார்த்தா பக்கத்தில் இருக்கிறவன் வரப்பு சண்டை, வாய்க்கால் சண்டை, இது வரைக்கும் என் இடம் இருக்குது, அது வரைக்கும் என் இடம் இருக்குதுன்னு போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு வம்பு வழக்கெல்லாம் வரும், பிரச்சனைகள் வரும் பூர்வீகத்தில். அது மட்டும் இல்லைங்க, குழந்தைக்காக நீண்ட நாளாக காத்திருப்பீங்க வித் ஹெல்ப் ஆஃப் மெடிசன், அது இன்னும் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி 5 கேது இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய சந்தோஷ குறைவு கூட ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ராகு ரெட்டிப்பு வருமானம் வரும்போது உங்களுக்கு நீங்கள் ஒரு குதிரையில் பறக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் ஏற்படும்னு சொல்லலாம். அந்த விஷயம் ராகு பொறுத்தவரையிலும் பிரம்மாண்ட நாயகன், அவர் 100% விழுக்காடு நல்லது செய்வார். ஆனால் கேது வந்து ஒன்லி பசங்களுக்குடைய கல்வி தான் சிறப்பாக இருக்கும். மற்றபடி கேதுவால் நன்மைகள் கிடையாது. கீழ்பெரும்பள்ளம் போங்க, பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்க கேதுவுக்கு. மற்றபடி இந்த ரிஷபராசியில் பிறந்த ரோகிணி 1, 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. கோடீஸ்வர யோகத்தை இந்த ராகு பகவான் அள்ளி வழங்குவார். குபேர சம்பத்து, அதாவது காசு பணம் வருதுன்னு சொன்னால் அப்போ இடம் வாங்க, பூமி வாங்க, தோட்டம் துறவு வாங்க, வீடு கட்ட, லக்ஸூரி லைஃப் அமைத்து கொள்ள உங்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, செல்வாக்கினை பெறப்போகிறீர்கள். உங்கள் காட்டில் மழை, நீங்கள் நம்பர் 1 நீங்கள் தாங்க. சூப்பருங்க.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.